இப்போ நம்ம நிற்கிற பிரிட்ஜு பார்த்தோம்னா நிறையா படத்தில் வந்திருக்கோம், பார்த்துருக்கீங்களா? ரஜினி முருகன் படத்தில் வந்திருக்கோம், முத்துக்கு முத்தாக படத்தில் வந்திருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? இங்கே ஒரு பிரிட்ஜு, பின்னாடி ஒரு பிரிட்ஜு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அணைப்பட்டி ஹனுமான் கோயிலை தேடி தான் எல்லா பேரும் வராங்க. திதி கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஸ்பெஷலான இடம். ஃபுல்லும் உங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் பார்த்தோம்னா ஃபுல்லும் ஐயர்லாம் வச்சு இங்கே ஃபுல்லாக பண்ணுவாங்க, திதி கொடுப்பாங்க. திதி கொடுக்கறதுக்கு இந்த கோயில் தான் சிறப்பு. இந்த கோயிலுக்கு வந்து என்ட்ரி சார்ஜாக வந்து பத்து ரூபா, ஓகேவா? டிக்கெட் வந்து பத்து ரூபா என்ட்ரி சார்ஜு, ஓகேவா? கார் பார்க்கிங் எல்லாமே உள்ளே இருக்கும். பின்னாடி முழுசு கடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகாபாரதத்தில் நூற்றாண்டப்ப கட்டப்பட்ட கோயில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிற்கிற பிரிட்ஜு பார்த்தோம்னா நிறையா படத்தில் வந்திருக்கோம், பார்த்துருக்கீங்களா? ரஜினி முருகன் படத்தில் வந்திருக்கோம், முத்துக்கு முத்தாக படத்தில் வந்திருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? இங்கே ஒரு பிரிட்ஜு, பின்னாடி ஒரு பிரிட்ஜு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரஜினி முருகன் படத்துலலாம் இந்த பிரிட்ஜில் தான் உங்களுக்கு லாரி ஓட்டிகிட்டு வருவாங்க, சரியா? அந்த இந்த பிரிட்ஜு எல்லாமே இந்த கோயிலில் தான் இருக்குது. இந்த கோயில் பார்த்தோம்னா வீர ஆஞ்சநேயர் கோயில் அணைப்பட்டி, சரியா? கோயில் பேர். இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் மகாபாரதத்தில் பாண்டவர்களால் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லான டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் இருந்தபோது சித்தர் மலைன்ற இடத்துல வந்து இருந்து இருந்திருக்காங்க, ஓகேவா? சித்தர் மலையில். அப்போ வந்து பாஞ்சாலிக்கு தண்ணி தேவைப்பட்டப்ப பீமன் போய் தண்ணி எடுக்க போகிறப்ப வானரமாக வந்து ஹனுமான் வந்து தோண்டி ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்திருக்கு. அதில் பார்த்தோம்னா ஹனுமான் வந்து பீமனை வந்து ஜெயிச்சிடுறாரு. என்னோட பலசாலி நீங்கள் யாருன்னு சொல்லி போய் உங்கள் அண்ணன்ட்ட கேட்டப்போ உங்கள் அண்ணன் சொல்கிறாரு, இவர் தான் உங்கள் அண்ணன் ஹனுமான் பீமனோட அண்ணன்னு சொல்கிறாரு உதிஷ்டர், ஓகேவா? இது இந்த கோயிலோட வரலாறு. அந்த கோயில் பஞ்ச பாண்டவர்களால் கட்டி வழிபாடு பண்ணியிருக்காங்க அந்த கோயிலை, ஓகேவா? இந்த ஹனுமானை பார்த்தீங்கன்னா ஒரு கையில் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு கையில் தொடையில் ப வச்சிருக்க மாதிரி இருக்கும். கண்ணை பார்த்தோம்னா ஒரு கண்ணை வந்து பக்தர்கள் பார்த்த மாதிரி இருக்கும், இன்னொரு கண்ணை வந்து அயோத்தியை பார்த்த மாதிரி இருக்கும். இவ்வளோ சிறப்பு இருக்குது அந்த சிலையிலேயே, அவ்வளோ சிறப்பு இருக்கும். அணைப்பட்டி ஹனுமான் கோயிலை தேடி தான் எல்லா பேரும் வராங்க. திதி கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஸ்பெஷலான இடம். ஃபுல்லும் உங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் பார்த்தோம்னா ஃபுல்லும் ஐயர்லாம் வச்சு இங்கே ஃபுல்லாக பண்ணுவாங்க, திதி கொடுப்பாங்க. திதி கொடுக்கறதுக்கு இந்த கோயில் தான் சிறப்புன்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில், ஓகேவா? ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்கிறாங்க, ஓகேவா? இப்போ போய் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கலாம். சாமியை பார்த்துட்டு எப்படி எப்படி எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேவா? Thank you.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக கோயிலை ரீச் பண்ணிட்டோம். சாமியும் பார்த்தாச்சு. ஓகேவா? சிலையை லைட்டாக தான் காமிக்க முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக எடுக்க முடியல. ஓகேவா? கோயிலை லைட்டாக காமிச்சேன், லைட்டாக வீடியோ ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? அந்த சிலையை பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையில் வந்து சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு போன மாதிரி இருந்துச்சு பார்வை. இன்னொரு பார்வை வந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருந்துச்சு சிலை பார்வை. ஓகேவா? இது கோயில் இன்சைடு. ஓகேவா? வீடியோ வந்து லைட்டாக தான் எடுக்க பர்மிஷன். ஓகேவா? எடுக்கக்கூடாது, ஆனால் லைட்டாக தான் காமிக்க முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக காமிக்க முடியல. ஓகேவா? வீடியோ ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you. இந்த கோயிலுக்கு வந்து என்ட்ரி சார்ஜாக வந்து பத்து ரூபா. ஓகேவா? டிக்கெட் வந்து பத்து ரூபா என்ட்ரி சார்ஜு. ஓகேவா? கார் பார்க்கிங் எல்லாமே உள்ளே இருக்கும். பின்னாடி முழுசு கடை, பணியாரம் கடை, இல்லை தோசை இட்லி எல்லாமே கிடைக்கும். பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பின்னாடி வைகை ஆறு இருக்குது, குளிச்சுட்டு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சூப்பரான கண்டென்ட்டு. வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில். சரியா? வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில், அணைப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், நிலக்கோட்டிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. இப்போ கோயிலுக்குள்ளே போய் நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ கடைகள் இருக்குது நீங்களே பாருங்களேன். சாமிக்கு மாலை எல்லாமே வச்சுருப்பாங்க பாருங்கள். வீடியோவில் ஃபுல்லாக பின்னாடி போகிற வழியில் ஃபுல்லாக கடையாக தான் இருக்குது. வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே வச்சுருப்பாங்க கோயிலில். போகிறப்ப இங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். போகிறப்ப ஃபுல்லு கடைகளாக தான் இருக்கும். இங்கேயே வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நீங்கள் போயிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தோம்னா நம்ம அணைப்பட்டி கோயிலுக்கு வந்தாச்சு. ஓகேவா? சாமியை பார்த்தாச்சு. அவங்க வீடியோ முன்னாடி பார்த்துருப்பீங்க, சாமி சரியாக காமிச்சிருக்க முடியாது. ஓகேவா? வீடியோ எடுக்க பெர்மிஷனில் லைட்டாக தான் காமிக்க முடியும். ஓகேவா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது வந்து சண்டைக்கோழி படத்தில் கூட இந்த ப இந்த இடத்துல ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. சண்டைக்கோழி, ரஜினி முருகன் எல்லா படத்துலையும் இங்கே வந்து ஷூட்டிங் பண்ணுவாங்க. சரியா? ஃபேமஸான கோயில் அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில். ஓகேவா? மறக்காமல் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன்லாம் அனுப்புகிறேன். மேற்கொண்டு நம்ம வீடியோவுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.